ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற சிவசபைக்கு, சிவமகா சித்த சபைக்கு, பிரபஞ்ச சபைக்கு, சிவசபை ஆசானுக்கு நல் தர்ம யுகம் மலர்வதற்காக இவ்யுகம் தகர்த்தெறிந்து அற்புதமான தரணிய ஆளுகின்ற சபையிலே இருந்து உயர்வான நேரத்திலே, உன்னதமான நேரத்திலே, உத்தமமான நேரத்திலே உயர் நூல் திறந்து, உன்னத பேழை திறந்து, பேழையிலே இருந்து அகத்தியன் அமர்ந்த அற்புதமான முக்கோடி நவகோடி பேராற்றல்கள் அமர்ந்து அனுகிரகம் கொடுக்கின்ற அற்புதமான தலம் மதில் அமர்ந்திருக்கின்ற விஸ்வமித்ர மகரிஷி பல்லவ தேயத்திலே இருந்து உரைக்கின்ற அற்புதமான கிளை நூல் வழியாக செல்கின்ற தலமான தென்பொதிகை நோக்கி செல்கின்ற அற்புத பயணத்திலே குற்றால ஈஸ்வரன் அமர்ந்த தலமதிலே நடைபெறுகின்ற அற்புதமான நல் சச்சங்க ஆன்மீக சச்சங்க விழாவிலே நடைபெற இருக்கின்ற அனுகூல அனுக்கிரக ஆசீர்வாத தெய்வீக நிகழ்வுகளை, உயர் சூட்சம நிகழ்வுகளை வழங்க விஸ்வமித்ர மகரிஷியை திருத்தாள் பணிந்து திருபடி பணிந்து அழைக்கிறோம். விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பார்ப்போற்றும் ஜெகதாம்பிகையின் மணவாளனான ஜெகத் ரட்சகனே, குற்றால அருவியிலே கங்கையை அமர்த்தி குற்றாலமாக மாற்றி அதன் அருகிலேயே தன்னை அமர்த்தி கொண்டு அங்கிருந்து புனித கங்கையின் ஆற்றலையெல்லாம் குற்றாலத்திலிருந்து அங்குள்ள தென்பொதிகை மலையின் அகத்திய மலையின் சாரலில் உள்ள காற்றின் மூலமாக அனைத்து திக்கிற்கும் அகத்தியனுக்கு கொடுத்த சத்தியத்தை பின்பற்றி நிற்க அனைத்தையும் காற்றிலே பரப்பி நிற்கும் குற்றாலச் சாரலிலே உருவாக்க உருவகப்படுத்தப்பட்ட மனதிலே உருவாக்கி இங்கு நிர்வகிக்கப்படுகின்ற சிவமகா வாலை சித்த சபையின் அங்கமாக விளங்கக்கூடிய குற்றால சபையின் ஆசானும் ஒட்டுமொத்த சிவப்பிரபஞ்ச சபையின் ஆசானுமாக விளங்கக்கூடிய வாலை சித்தரை வணங்கி வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன். அகத்திய பெருமகனாரின் ஆசியினாலும் பிரபஞ்ச இயக்கங்களின் ஒட்டுமொத்த சக்தியினாலும் தன்னுடன் தன்னையே தான் மெழுகாக உருக்கி தன்னையே அடியிலே புதைத்து கொண்டு அனைத்தையும் நிர்வகப்படுத்தி கலியுக மாற்றத்திற்காக ஜாம்பவானாக பூமியின் அடியிலே புதையுண்டு பின்பு மேலோங்கி எழுந்து சிவலிங்கத்தைப் போல் ஒரு பாதியே காண்போருக்கு காண்பித்து மறு பாதியை நிலத்தினுள்ளே மறைத்து நிற்கும் வாலை சித்தரே, சிவபொதிகை மலையின் ஆசான் அகத்தியனின் சிஷ்யரே, எங்களுக்கெல்லாம் தலைவரே, உம்மை வணங்குகிறோம். உம் வினா என்னவோ அதற்கான பதில் பகிர்கிறோம் விஸ்வாமித்திரன். நடக்கவிருக்கும் குற்றாலத்திலே நடக்கவிருக்கும் சிவசபை வாலை சித்த சபையின் கிளை சபை சத்சங்கமானதிற்கு என்ன ஒரு பெருமிதம், பெருவிழா காணும் விதம் என்னவென்றால் அதன் பதம் பெருமிதம் கொள்ளும் வகையிலே அமைக்கப்படும் விதமே என்பது விஸ்வாமித்திரன் கூற்று. வரும் தேவாதி தேவர்கள் அனைவரும் சிவசபை வாலை சித்த சபையை நோக்கி வரும்பொழுது வானிலிருந்தே அனைவரும் பறந்து ஒன்றாக கூடி நின்று அமர்ந்து பேசி சந்தோஷப்படுத்திக் கொண்டு சந்தோஷமாக வந்து அமர்ந்து அனைவருக்கும் ஆசீர்வதிக்கும் விதங்களையே அனைவரும் கண்கூடாகவும் கண்மூடிய காட்சிகளாகவும் கண்மூடா காட்சிகளாகவும் அவரவருக்கு தெரியப்படுத்தும் மனதிற்குரிய மாட்சிகளாகவும் நினைத்ததையெல்லாம் நடைபெறவிருக்கும் இடத்திலேயே அனைத்து காட்சிகளையும் நடக்கவிருக்கும் முன்பே காண்பித்து அவையெல்லாம் நடக்கவிருக்கிறது என்பதை அனைவருக்கும் பகிர்ந்தளித்த வாலை சித்த சபையின் முன்னே இக்குற்றால சபையில் இருந்து வருவதற்கான பலன், அனைவரும் வந்து ஏன் அமர வேண்டும் என்பதற்கான பலன் என்னவென்றால், அதன் பலன் மிகுந்த ஒரே பலன், சிவமே தன் திருப்பாதங்களை வாசலிலிருந்து பதித்து உள்ளே நடந்து வந்து அகத்திய பெருமானின் படை சூழ சிவமே நடந்து வந்து அமர்ந்து அனைவருக்கும் அருள் பாலிக்கவிருக்கும் சத்சங்கமே இக்குற்றால சத்சங்கம். அதாகப்பட்டது அனைவரின் பாதங்களும் பதிந்த தடமாக அமையப்போகும் இடமே அச்சத்சங்கம் நடக்கும் இடமாக அமையவிருக்கிறது. ஒரு காட்சியிலே ஒரு புகைப்படத்திலே இருக்கும் சிவபெருமானோ அல்லது முப்பெரும் தேவர்களோ முப்பெரும் தேவியர்களோ திருப்பாதங்களிலே குங்குமமிட்டு மஞ்சள் இட்டு அதை தன் கண்களிலே ஒத்திக்கொண்டாலே பல கோடி ஜன்மங்களின் புண்ணியங்கள் வந்து சேரும் என்ற வகையிலே இங்கு அனைவருமே தென்பொதிகை கங்கை என்று கூறக்கூடிய குற்றால அருவியின் வழியே நடந்து வந்து அவரவர் அனைவரும் அவரவர் கால் பதிக்கும் இடத்திலே அக்குற்றால நதிநீர் படிந்த தடத்தை அனைவரும் அங்கு வந்து சத்சங்கத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரும் அந்தந்த தேவாதி தேவர்களின் பாதங்களிற்கேற்ப அவ்வகையான மாறுதல்களுடன் காணவிருக்கிறார்கள் என்பதே இச்சத்சங்கத்தின் ஒரு பெருமிதமான நிகழ்வு. அப்பொழுது அங்கு வந்து அமர்பவர்களுக்கு முதல் கட்டமாகவே பல ஜென்மத்திற்குண்டான பாப விமோச்சன நிலைகள் அடைந்து விடுகிறார்கள் என்பதே உண்மை. எவ்வாறு ராமனின் பாதம் பட்டு அனைத்தும் புனிதமாக மாறியதோ அதைப்போல் இவர்களின் பாத தரிசனம் காணும் பொழுதே பல ஜென்மத்தின் சாப விமோச்சனங்கள், பல ஜென்மத்தின் நாம் பெற்ற சாபங்கள் எல்லாம் விமோச்சனங்களாக மாறி நிற்கும் என்பதே நிதர்சன உண்மை. அது மட்டுமின்றி அனைவரும் வந்து அமர்ந்த உடனேயே அனைவரும் காணவிருக்கும் காட்சிகள் எல்லாம் நிஜ காட்சிகளாக அருகிலே அமர்ந்திருக்கோரை தொட்டு பார்த்து உணரக்கூடிய காட்சிகளாகவே அமையவிருக்கிறது என்பதும் உண்மை. அங்கு உங்களுடனேயே அமர்ந்த தேவாதி தேவர்கள் அமர்ந்து சிவபெருமான் மேலே அமர, அகத்திய பெருமானுடன் முருகப்பெருமான் அமர, முப்பெரும் தேவர்களும் தனது தேவியர்களுடன் அமர, தேவாதி தேவர்கள் அனைவரும் இந்திரன் முதலான அனைவரும் உம்முடன் நம்முடனும் அருகே அருகே அமர்ந்து அனைவருக்கும் காட்சி அளிக்க நினைத்ததெல்லாம் தன் மனதிலே முடிந்துவிட்டது என்ற எண்ணத்தையும் பூரிப்பையும் தந்துவிடும் அந்த ஒரு பெருமிதமான விழாக்கோலம் காணவிருக்கும் நிகழ்வு அங்கு நடக்கவிருக்கிறது என்பதே விஸ்வாமித்திரனின் கூற்று. அதனால் அனைத்து சபை நோக்கி வருபவர்களும் சபை சார்ந்தவர்களும் கிளை சபை நிர்வாகிகளும் சபையை நோக்கி வருபவர்களும் சபை சீடர்கள் அனைவரும் தங்களால் முற்படும் வகையிலே ஒரு தினம் அங்கு வந்து, ஒரு தினமாவது அங்கு வந்து தங்கி இந்நிகழ்ச்சிகள் என்றுமோ இனி நாம் எப்பொழுது காண்போம் என்ற நிகழ்விற்கேற்ப இத்திருப்பாத தரிசனங்களையெல்லாம் காண வாரீர் என்று விஸ்வாமித்திரன் அழைக்கிறேன் வாலை சித்தனுடன் சேர்ந்து. அங்கு நீர் வந்து எவருடன் பேச வேண்டும் என்று எண்ணுகிறீரோ அவருடன் நீங்கள் பேசலாம் என்பதும், மற்றொரு வியக்கத்தகு செயலாக அங்கு நிகழப்போகிறது. விஸ்வாமித்திரன் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் நீங்கள் கேட்கும் கேள்விகள் விஸ்வாமித்திரனிடம் கேட்க வேண்டும் என்றாலும் கேட்கலாம், அல்லது விஸ்வாமித்திரன் அல்லது வேறு எவரும் அங்கு வந்து அவரிடம் கேட்க வேண்டும் என்றாலும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். அவ்வித தரிசனத்தை சிவபெருமானே உங்களுக்கெல்லாம் அளிக்கப் போகிறார். அவரின் அனுமதியுடன் அது நிகழவிருக்கிறது. அகத்திய பெருமானும் அனுமதி அளித்து விட்டார் என்பதே உண்மை. அவரவர் தங்கள் மனதிலே வைத்திருக்கும், தங்கள் மனதிலேயே உருவகப்படுத்தி வைத்திருக்கும் தேவர்களுடனெல்லாம் அங்கு உங்கள் மன நெகிழ்வுகளை பகிர்ந்து உங்களுக்கான விடைகளை பெற்று செல்லலாம் என்பது இக்குற்றால சத்சங்கத்திலே நிகழ்த்தவிருக்கும் ஒரு அற்புத நிகழ்வு என்பதையும், மறவாமல் வருபவருக்கு அனைத்து திருப்பாதங்கள் பட்ட இடத்திலே சாட்சாங்கமாக விழுந்து நமஸ்கரிக்கும் அனைவருக்கும் ஜென்ம சாபல்யம் அடைந்து அனைவரும் சாபம் நீங்கி அவர்கள் எண்ணங்கள் ஈடேறப் போகிறது அக்கங்கை நதிநீர் சாரலிலிருந்து என்பதையும் விஸ்வாமித்திரன் இன்று அனைவருக்கும் பகிர்ந்து, பல நெகிழ்வான தருணங்கள் எல்லாம் எனது மனதிலே ஓடி எதை கூறுவது என்று தெரியாமல் நெகிழ்ந்து மிகுந்த நெகிழ்ச்சியான சந்தோஷத்துடன் அமர்ந்து உரைத்துக் கொண்டிருக்கிறேன் விஸ்வாமித்திரன் என்ற கூற்றையும் இங்கு வாலை சித்தர் முன்னே பகிர்ந்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன். வேறேதேனும் வினாக்கள் இருந்தால் வினவலாம் வாலை சித்தரே.
இல்லை, அங்கே அதோட அந்த தலத்தோட சிறப்பை பற்றி எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிற நிலையில் கேட்கப்பட்ட கேள்வி. இன்றைய தினத்தில் எத்தனையோ முறை சொல்லப்பட்டாலும் இந்த தலத்தோட பெருமையை, சிவசபையோட ஆற்றலை, இதோட துணை இணைப்பாக வந்து சபை வந்து சேர்ந்து சீடர்களாக அமர்ந்து இருக்கிறவங்க, தொடர்பாளர்கள் எல்லாருமே.
மற்றொன்றையும் கூற நிறுத்தி மறந்து விட்டேன். அனைவரும் தெரிந்ததே, இருப்பினும் அனைவருக்கும் ஞாபகப்படுத்துகிறேன். இந்நிகழ்வுகள் எல்லாம் நிகழவிருப்பது அங்கு நிகழப்போகிறது என்றால் அதற்கெல்லாம் முழு மொத்த காரணம் வாலைச்சித்தராகிய நீர் பெற்ற தவத்தின் பலன் என்பதையும் மறுபடியும் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்கிறேன் விஸ்வாமித்திரன். நீர் செல்வதால், நீர் அங்கு சென்று அமர்வதால், நீர் பெற்ற பலனால் உம்மாலேயே இந்நிகழ்வு நிகழப்போகிறது என்பதையும், தேவாதி தேவர்கள் எல்லாம் முப்பெரும் தேவர்கள் எல்லாம் ஒரு நொடியிலே நினைத்த இடத்திலேயே அமர்ந்துவிட முடியும் என்ற நிலையிலும் அனைவரும் அக்குற்றாலத்திலே இறங்கி நடந்து அக்கங்கை நீரை தனது திருப்பாதங்களிலே சுமந்து நமது சச்சங்க நிகழ்வான இடத்திற்கு எடுத்து வந்து அவர்கள் திருப்பாதத்துடன் புனித கங்கையை நமக்கெல்லாம் ஆசீர்வாதமாக அளிக்கும் நிகழ்வு என்னவென்றால், நீர் கனவிலேயே கேட்ட சாப விமோச்சன நிலைகளுக்கான நிகழ்வு இது. நீர் கனவிலே அனைவரும் மகிழ்வுற்று இருக்க வேண்டும், சாபங்கள் தீர வேண்டும். வாசி திருநாளிலே நீர்கள்.